அன்பரே வணக்கம், நான் உங்கள் செஃப் செபுலோன். இன்னைக்கு நம்ம கேட்டரிங் யூனிட்லேருந்து ஒரு சின்ன ஆர்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஆர்டர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரோக்ராம். அவங்க வந்து நம்ம Kanyakumari மாவட்டத்தில் நிறைய டூரிஸ்ட்டு பிளேசஸ் இருக்குது. அதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இவங்க வந்து ஒரு பிக்னிக் ப்ரோக்ராம் இங்கே வராங்க. இங்கே உள்ள நிறைய பத்மநாபபுரம் பேலஸ் வந்து அது ஃபேமஸ். அப்புறம் இது மருந்துக்கோட்டையில் அங்கே ஒரு இடம் இருக்குது. அப்புறம் அந்த புலியூர் குறிச்சியில் அவங்க ஒரு சரணாலயம் மாதிரி இருக்குது. பேச்சிப்பாறை டேம் இருக்குது. திற்பரப்பு அருவி இருக்குது. நிறைய மாத்தூர் தொட்டிப்பாலம், அது ஆசியாவிலே பெரிய ரெண்டாவது தொட்டிப்பாலம். அப்படி நிறைய டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. அவங்க வந்து டூருக்கு வர்றது நமக்கு வந்து இந்த ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வந்து பேச்சிப்பாறை டேம் பக்கத்தில் டெலிவரி பண்ணியிருக்கிறாங்க. ஆர்டினரி ஃபுட்டு. அதுக்கு வந்து ஸ்பெஷலாக வந்து மீன் கறி, பொரிச்ச மீன், கிழங்கு நம்ம மயக்கி கொடுக்குறது, அப்படி நிறைய விஷயங்களை வந்து அவங்க நம்ம கேரளா ஸ்டைலை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து மீன் கறி பண்ணுற வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ண போகிறேன். மீன் பார்த்தீங்கன்னா வந்து பொரிச்சதுக்கு வந்து நல்ல அயல மீன், ஒரு ஆளுக்கு 2 மீன் வர மாதிரி செழிப்பாக தான் கேட்டிருக்கிறாங்க. அது முழுசாக போட்டு ஃப்ரை பண்ணுறோம். இது கறி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வெள்ளைச்சூரை, கருத்த சூரை வந்து அந்தளவு டேஸ்ட்டாக இருக்காது. வெள்ளைச்சூரையில் வந்து மெயினாக கொஞ்சம் மீனும் போட்டிருக்கிறோம், முள்ளு தலை எல்லாமே சேர்த்து போட்டு முருங்கைக்காயெல்லாம் போட்டு தான் பண்ணுறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி. இதான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கிறோம். மொத்தம் வந்து 3 கிலோ மீன் வாங்கியிருக்கிறோம். முள்ளு தலையெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வரும். அதுக்கு வந்து இப்போ வந்து மீனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டோம். கட் பண்ணி சின்ன வெங்காயம் போட்டு வதக்கி, பெரிய வெங்காயம் ஒரு அரை கிலோ மட்டும், தக்காளி 2 கிலோ. தக்காளி கொஞ்சம் செழிப்பாக இருக்கணும். நல்லா மிக்சியில் அடித்து தான் சேர்க்குறோம். இப்போ வந்து எல்லா ப்ரிப்பரேஷன் எல்லாமே ரெடி ஆகிட்டு அடுப்பு வந்து ரன்னிங்கில் இருக்குது. இப்போ அடுப்புல வந்து ஒரு உருளி வைக்கிறோம். அந்த உருளி நல்லா சூடாகிட்டு 200 மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். தேங்காய் எண்ணெயில் தான் இந்த மீன் கறி பண்ணுறோம். எண்ணெய் எப்பவுமே மீன் கறிக்கு மேலே கொஞ்சமாக தெளிஞ்சு வரணும். அதனால தான் கொஞ்சம் செழிப்பாக சேர்க்குறோம். எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கொஞ்சம் ஒரு 5 கிராம் அளவில் கடுகு தாளிப்பு போடுறோம். கடுகு போட்ட உடனே இந்த மாதிரி பாருங்கள், அப்படியே வெடிக்க ஸ்டார்ட் பண்ணுது. அப்படியே வெடிச்சு வரணும். கடுகு நல்லா வெடிச்சு வருது. ஒரு 7 பீஸ் வந்து முழு வத்தல் இருக்குது. இது முழுசாவே அப்படியே போட்டுக்கிறேன். வத்தல் வந்து ப்ரௌன் கலர் ஆகணும், கரிஞ்சு போகக்கூடாது. அப்படியே ப்ரௌன் கலர் ஆகிட்டு இந்த வத்த மிளகு பாருங்கள் வந்து ஒரு 20 கிராம் அளவில் வந்து வெந்தயம் எடுத்து வச்சுட்டேன். வெந்தயம் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ஸ். வெந்தயத்தை போட்டு லைட்டாக சிவந்து வரணும், ரொம்ப கருவக்கூடாது. சிவந்து வர டைமில் வந்து 100 கிராம் பூண்டு சதைச்சி வச்சுருக்கிறோம். பூண்டு கொஞ்சம் செழிப்பாக இருக்கட்டும், அப்படியே பூண்டை போட்டுக்கிறேன். பூண்டு அப்படியே ஃப்ரை ஆகி வருது, லைட்டாக ப்ரௌன் ஆகுது பாருங்கள். இந்த டைமில் வந்து அரை கிலோ சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன நறுக்கி வச்சுருக்கிறோம். அந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுறோம். சின்ன வெங்காயம் ஓரளவு கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும். ரொம்ப ஃப்ரை ஆன மாதிரி வர வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும்.
இப்போ ஓரளவு வதக்க தொடங்கிட்டோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 50 கிராம் அளவில் கருவேப்பிலை போட்டுருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி நெட்டெல்லாம் அடைச்சி வச்ச கருவேப்பிலை அப்படியே சேர்த்துக்கிறேன். டைரெக்டாக ஆயிலை சேர்த்தோன்னா கருகி போயிடும் போட்டோன்னு. அதனால என்னென்னா இந்த மாதிரி சேர்க்கணும். இப்போ வரைக்கும் ஆயில் தான் இருக்குது, ஆனால் கருகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு நல்ல ஒரு மனம் கிடைக்கும். ஒரு 7 வெள்ளை மிளகு இருக்குது, நல்ல மணத்தை கொடுக்கும். அதே மாதிரி வந்து 7 பச்சை மிளகு சேர்த்து நல்லா வதக்கி விட்றேன். இப்போ கல் உப்பு சேர்க்குறேன். ஃபஸ்ட்டில் வந்து ஒரு 50 கிராம் அளவில் சேர்த்துக்கிட்டு அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். உப்பு மட்டும் நம்ம எப்போவுமே கவனமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், ஆனால் ஜாஸ்தி ஆகக்கூடாது. இந்த டைமில் 4 முருங்கைக்காய் எடுத்து சின்ன சின்னதாட்ட மாதிரி வந்து நீளம் இந்த அளவில் இருக்கிற மாதிரி எல்லாம் வந்து கிராஜுவலாக ஒரே சைஸில் கட் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு வாட்டி நம்ம வாஷ் பண்ணி தான் கட் பண்ணோம். மறுபடியும் ஒரு வாட்டி கூட வாஷ் பண்ணி அப்படி இதில் சேர்த்துக்கிறேன். அப்படியே கிண்டி விட்டுக்கிறேன். இந்த முருங்கைக்காயை கொஞ்சம் ஆயில் சேர்த்து அப்படியே வந்து நல்லா வதங்கி வரட்டு. அப்போ அதோட மனமே தனியாக நல்ல ஒரு தூக்கலாக இருக்கும். இப்போ வெங்காயமும், அதாவது இந்த சின்ன வெங்காயமும் வதங்கி இந்த முருங்கைக்காயம் கிட்டத்தட்ட 50% பக்கத்தில் வெந்துட்டு நம்ம இப்போ மசாலா சேர்க்க போகிறோம். இது மசாலா சேர்த்து மிக்சியில் அடித்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா கொதிச்சு வர டைமில் முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி கொஞ்சம் மட்டும் ஒரு 25 கிராம் அளவில் சேர்க்குறேன். வத்தல் பொடி ஒரு 50 கிராம் அளவில் சேர்க்குறேன். ஏன் பார்த்தா நம்ம இதுக்கு புளி தண்ணியெல்லாம் விடுறதுனால புளிப்பு எல்லாம் வந்து டாமினேட் பண்ணோம். அதனால கொஞ்சம் காரம் இருக்கும், நான் அப்போ தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே அளவில் 50 கிராம் அளவில் மல்லி பொடியும் சேர்க்குறேன். நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் அளவில் புளி எடுத்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணீரை ஊற போட்டு வச்சுக்கிறேன். அந்த புளியோட நல்லா கரைச்சி தண்ணி இதில் சேர்க்க போகிறேன். இப்போ புளி தண்ணி சேர்க்குறேன். ஒரு வாட்டி நல்லா கிண்டி விடுறேன். கிண்டி விட்டுக்கிட்டு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறத சேர்க்குறேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் போல் கொதிச்சதுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறேன். வெங்காயம் 1/2 கிலோ, தக்காளி 2 கிலோ. வெங்காய பேஸ்ட் ஒரு 2 நிமிஷம் போல் அந்த மசாலையை கூட சேர்ந்து இந்த வெங்காய பேஸ்ட் நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். மாறும், டேஸ்ட் நல்லா இருக்கும். ரொம்ப திக்காக வந்துச்சுன்னா தேவை உண்டுன்னா கொஞ்சம் போல் லைட்டாக திக்காகிறதுக்கு தகுந்தவாறு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்ச நேரமாக நல்லா கொதிச்சு வருது, பச்சை வாசனை மாறி வருது. இந்த டைமில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற முள், தலை, மீன் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், தலையில் உள்ள கண் வர அப்படி இருக்குது, எல்லாமே சேர்த்து தான் போடுறோம். இது ஒரு 5 நிமிஷம் பக்கத்தில் ஆகும் கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு, முள்ளெல்லாம் இருக்கிறனால.
அப்படியே கிண்டி விட்டுக்கிறேன். கிண்டி விட்டுக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி விட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மசாலா இது உள்ளாடி இருந்து நல்லா கொதிச்சு வரட்டு. அப்போ அந்த மீனுக்கு உள்ளாடி இந்த முள் தலை எல்லாத்துக்கும் உள்ளாடியுமே வந்து இந்த மசாலா நல்லா பிடிச்சி வரும். அப்புறம் தேவைன்னா நம்ம லைட்டாக கொஞ்சம் ஒரு அரை லிட்டர் அளவில் இல்லை முக்கால் லிட்டர் அளவில் தண்ணி விட்டு கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஜார் ஃபுல்லாக, அதாவது ஒரு பெரிய தேங்காய் எடுத்து அதில் கொஞ்சம் நல்ல மிளகு கொஞ்சம் மட்டும் ஒரு 10 கிராம் அளவில் சேர்க்குறோம். அதே அளவில் பெருஞ்சீரகம், இந்த ரெண்டு பொருளுமே அதுக்கு கூட எக்ஸ்ட்ரா சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட் பண்ணி இதில் சேர்க்க போகிறோம். இப்போ தேங்காய் சேர்க்க முன்னாடி கொஞ்சம் மட்டும் வந்து பெருங்காய பொடி மணத்துக்கு தூவிக்கிறேன். இப்போ பாருங்க, கிட்டத்தட்ட வெந்து வருது. வெந்து வரதுக்குள்ளாடி நல்லா திக்காகுது. இது ஒரு 75% எல்லாம் வந்தது உடனே நம்ம கொஞ்சமாக தண்ணி விட்டு லூஸ் ஆக்கிட்டு மொத்தம் ஒரு 85-90% அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்தில் வெந்து வரும். அப்படி வந்து வந்த உடனே நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் மசாலாவை சேர்த்து அப்புறம் நல்லா டேஸ்ட்டு பார்த்து கொஞ்சம் மல்லி இலையும் தூவி அடுப்புலேருந்து கீழே இறக்கி வேண்டியது. நல்லா கொதிச்சு வந்துட்டு நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரை லிட்டர் போல் விட்டு லூஸ் பண்ணி அதுக்கப்புறமும் கொதிச்சு இப்போ கிட்டத்தட்ட 80% மேலே வந்து வர தொடங்கிட்டு இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் சேர்ந்த மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ தேங்காயை கூட நல்ல மிளகும் பெருஞ்சீரகமும் போட்டு அடித்த மசாலா சேர்த்துக்கிறோம். ஒரு 2-3 நிமிஷம் போல் நல்லா கொதிச்சு வரட்டு. நம்ம இந்த மீன் குழம்பு வந்து ரொம்ப கட்டியாக பண்ணலை, ரொம்ப லூஸாட்டம் பண்ணலை. மீனில் விட்டு சாரி ரைஸில் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப லூஸாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி செமி கிரேவி மாதிரி இருக்கணும். அப்போ விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மெத்தடில் தான் பண்ணணும். பக்குவங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி எந்த அளவுகளில் மசாலா சேர்க்குறதுங்கிறது முக்கியம். அந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக சேர்த்துக்கிட்டீங்க தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ சூப்பரான இந்த மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்க. அது நம்ம மசாலாவில் போட்டனால ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. திக்னஸ் இந்த அளவில் தான் இருக்கணும். இந்த தலை முள் நம்ம போட்ட மீன் எல்லாமே வந்து உடையாம அந்த மாதிரி இருக்குது. நல்லா வெந்திருக்கு. முருங்கைக்காயம் வந்துட்டு அதோட மணமும் நல்லா இருக்குது. இப்போ நம்ம அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் மாட்டு மல்லி இலை தூவி ஒரு 50 கிராம் அளவு நல்லா சாப் பண்ணி வச்சுக்கிறோம். அப்படியே வந்து நம்ம கொஞ்சம் கூட ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம ஆர்டர் தந்தவங்களை அனுப்பி வைக்க வேண்டியதாக. நீங்கள் எந்த ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சாச்சு. அப்படியே வந்து மல்லி இலை தூவிக்கிறேன். ஒரு வாட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம அப்படியே வந்து ஸ்பாட்டுக்கு அனுப்பிட வேண்டியது. அப்படியே இந்த மீன் கறி எப்படி ரெடி பண்ணுறது நீங்கள் பார்த்தீங்க. வந்து நம்ம குழம்பாக தான் கட்டியாக தான் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ரைஸ் ரெடி ஆகலை. அதனால் வந்து உங்களை ரைஸு கூட வச்சு சாப்பிட்டு காட்ட முடியலை. நான் தனியாக உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டேன். உப்பு காரம் புளிப்பு மூணுமே கரெக்டாக இருக்குது. மீன் குழம்புனாலே அந்த மாதிரி தான் பண்ணணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு செய்து நீங்களே சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதை விட்டு உங்களுக்கு என்ன ஃபுட் ஆர்டர் இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்டோர் அவுட்டோர் கேட்டரிங் பண்ணிட்டு இருக்கிறோம். எந்த டைப் ஆஃப் ஃபுட்டாக இருந்தாலும் நாங்கள் செய்து வரக்கு ரெடியாக இருக்கோம். ஸ்பாட்டில் பண்ணுறதா இருந்தாலும் டெலிவரி பண்ணுறதா இருந்தாலும் எங்களுக்கு எந்த விஷயமே கிடையாது. எவ்வளோ சாப்பாடாக இருந்தாலும், சின்ன ஆர்டர் இல்லை பெரிய ஆர்டர் எதுவாக இருந்தாலும் நாங்கள் டீம் ஒர்க்காக பண்ணிகிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு செய்து தரக்கு ரெடியாக இருக்கிறோம். அட்ரஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், ஃபோன் நம்பரும் கொடுக்குறோம். ஓகே, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.